Q ten இருக்கு. நூறு கிராம் கடலை எண்ணெய்க்கு ஏழு புள்ளி ஏழு மில்லிகிராம் coenzyme Q ten இருக்கு. நூறு கிராம் நல்லெண்ணெயில் மூணு புள்ளி ரெண்டு மில்லிகிராம் இந்த சத்து இருக்கு. நம்மளோட வறுத்த நிலக்கடலையில் ரெண்டு புள்ளி ஆறு ஏழு மில்லிகிராம் இந்த சத்து இருக்கு நூறு கிராம் நிலக்கடலைக்கு. எள்ளு நம்ம யூஸ் பண்றோம், எள்ளு மிட்டாய் நம்ம சாப்பிட்றோம், ஒன்று புள்ளி ஏழு ஆறு மில்லிகிராம் நூறு கிராம் எள்ளுக்கு இந்த சத்து இருக்கு. அதனால தான் கடலை மிட்டாய் சாப்பிடுங்க, எள்ளு உருண்டை சாப்பிடுங்க அப்படின்லாம் குறிப்பாக குழந்தைகளுக்கெல்லாம் இதை கொடுங்க அப்படின்னு சொல்றது. எவ்வளோ நல்ல ஸ்நாக்ஸ்லாம் அந்த காலத்தில் வந்து இவ்வளோ பெரிய ஆராய்ச்சியே இல்லாமல் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. இன்னைக்கு நம்ம அதெல்லாம் சாப்பிட்றது கிடையாது. கடலை மிட்டாயோ எள்ளு உருண்டையோ நம்ம சாப்பிட்றோமா? சாப்பிட்றதே கிடையாது. ஆனால் இதில் வந்து coenzyme Q ten அப்படிங்கிற எரிசக்திக்கு தேவையான சத்துலாம் இருக்குது, நல்ல எனர்ஜி கொடுக்கக்கூடியது அப்படின்னு தெரிஞ்சால் இனிமேலாவது சாப்பிடுவோமா? இனிமேலும் சாப்பிட மாட்டோம். பிஸ்தா பருப்பில் இந்த சத்து இருக்குது, சோயாபீன் ஆயில் இருக்குது. மற்றபடி நான் வெஜிடேரியன் சோர்சஸ் இது நல்ல ஒரு ரிச் சோர்ஸ். அதாவது கெளுத்தி மீன்கள், மேக்கரல்.